இங்கே வருகை தந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கிறோம். இங்கே இங்கே என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஊராட்சி ஒன்றிய அளவுக்கு ஒன்றிய பிடிஓ ஆஃபீஸ் அணு அணுகும் போது பார்த்தீங்கன்னா முறையாக ரயில்வே கிட்ட என்ஓசி இல்லாமல் போட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ரயில்வே கிட்ட போயிட்டு முறையாக என்ஓசி வாங்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா ஃபாலோ பண்ணி ரயில்வேக்கு முறையாக வந்து அஞ்சு லட்ச ரூபாய் கலெக்டர்கிட்ட அனுமதி வாங்கி அஞ்சு லட்ச ரூபாய் பணம் கட்டி முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு இந்த சித்தேரி ஊராட்சி நிர்வாகம் பயன்படுத்தக்கூடிய வகையில் இது அனுமதி வாங்கி ரயில்வேக்கு அனுமதி அனுமதி வாங்கிட்டோம். பட் இருந்தாலும் கூட ரயில்வேல அனுமதி வாங்கி வந்து இந்த ரோடு போட முடியல. ஏன்னா ரோடு ரிஜிஸ்டர்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சாலை பதிவேடுன்னு சொல்லுவாங்கல்ல, ரோடு ரிஜிஸ்டர்ல இது இல்லை. அதனால எந்த ஸ்கீம்ல வந்து சேர்க்க முடியல. அப்புறம் அடுத்த கட்டமா எப்படி ரோடு போட முடியும்னு பார்த்தா இண்டிவிஜுவல் ஃபண்ட்ல போடலாம். இண்டிவிஜுவல் ஃபண்ட்ல போடலாம்னா தனிப்பட்ட முறை இப்போ ஊராட்சி நிர்வாகம், ஒன்றிய நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம், அந்த மாதிரி மூணு நிர்வாகம் இருக்குது. ஊராட்சி நிர்வாகத்துக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை பதினஞ்சு லட்ச ரூபாய் ஒதுக்குறாங்க. அதே சாலைக்கு போடுறதுன்னு பார்த்தா வெறும் அஞ்சு லட்ச ரூபாய் ஒதுக்குறாங்க. இப்போ அஞ்சு லட்ச ரூபாய் ஒதுக்கும் போது இது கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய் ஆகுது ரோடு போறதுக்கு. நம்ம அஞ்சு வருஷம் அஞ்சு லட்ச ரூபாய் இந்த ரோடுக்கு இன்வெஸ்ட் பண்ணாலும் நம்ம ரோடு போட முடியாத நிலை. அதனால எம்எல்ஏ கேட்டோம் பண்டு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் அந்த மாதிரி எல்லாமே கேட்டோம் பண்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த வகையில் வந்து நம்ம நெமிலி ஒன்றிய சேர்மன் மரியாதைக்குரிய அண்ணன் வடிவேலு அண்ணன் அவர்களை கிட்ட போயிட்டு இது ரோடு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா போட முடியல, இது கீழ்கண்டிகை மற்றும் அண்ணா நகர் வந்து பிரதான சாலையை பயன்படுத்தக்கூடிய சாலை. அதே சமயம் சித்தேரி மக்கள் வந்து இந்த கேட்டு போட்டாங்கன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகுது. இந்த கேட்டு இருக்கிறதுனால இந்த இது போக முடியல. அதனால தயவு செஞ்சு இந்த ரோடுக்கு வந்து நீங்க ஏதாவது பண்டு கொடுத்து ஒதுக்கணும். ஏன்னா சித்தேரி கேட் போட்டிருந்தாலும் இந்த சித்தேரி மக்கள் எல்லாமே அந்த அண்டர் வாரத்தில் நோக்கி போயிடுவாங்க. ஈஸியாக அரக்கோணம் பயணிக்கிறதுக்கு எளிமையா இருக்கும். ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு, ஸ்கூல் போகிற பசங்க, காலேஜ் போகிற பசங்க, விவசாயிகள் எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கூட்டிட்டு வந்து காமிச்சோம். நம்ம தாய்மார்களாம் கூட வலியுறுத்துனாங்க அவர்கிட்ட. அவர் அதாவது இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு ஒரு மூணு கோடி நாலு கோடி ஒதுக்குவாங்க. பட் இருந்தாலும் பத்தொன்பது கவுன்சிலர் நாற்பத்தி ஏழு பஞ்சாயத்து அவர் பார்க்கணும். அதிகபட்சமா அஞ்சு லட்சம் இல்லை பத்து லட்சம் தான் ஒதுக்க முடியும் ஒரு கிராமத்துக்கு. அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் தான் ஒதுக்க முடியும். ஆனால் இருந்தாலும் அவர் வந்து சில நெருக்கடிகள், சில த தடையூர்லாம் தடையெல்லாம் வந்தது. அதை தாண்டி ஐம்பத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இன்னைக்கு வந்து சித்தேரி பஞ்சாயத்துக்கு ஸ்பெஷலாக ஒதுக்கிருக்காரு. நிறைய பேர் வந்து ஏன் அந்த என்னன்னா நிறைய பேர் வந்து அந்த பஞ்சாயத்துக்கு ஏன் ஒதுக்குறீங்க நீங்க அதிகமா, ஏற்கனவே கம்பெனி இருக்கு, கம்பெனி அப்படியே கம்பெனி கோடிக்கணக்கில் கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து தடங்கள் போட்டாங்க. ஆனா கம்பெனி வந்து நிலவரம் என்னன்னு தெரியும். அதிகபட்சமா வருஷத்துக்கு ஒரு முறை சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸ்ல அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல தர மாட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்க கிட்டே அன்னைக்கு நம்ம பிரயோஜனம் இல்லை. பட் சேர்மன் கிட்ட இந்த நிலைமையை சொன்ன பிறகு அவர் வந்து பார்த்தோன்னே பார்த்த உடனே வந்து நான் ரோடு போட்டு தரேன், எந்த பிரச்சனை இருந்தாலும் அரசாங்கத்தில் அனுமதி கொடுக்கலாம்னு பண்ண என் சொந்த பணத்திலே நான் போட்டு கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். பட் இந்த ஒன்றரை வருஷமாக ஃபாலோ பண்ணி முறையாக அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கி தமிழக அரசு ஒத்து ஒத்துழைப்போட நம்ம சேர்மன் வந்து இந்த ஊராட்சிக்கு வந்து இந்த ஐம்பத்தி மூணு லட்ச ரூபாய் ஒதுக்கி, அதே மாதிரி இது மட்டும் இல்லை, எந்த வேலையாக இருந்தாலும் நிறைய தலைவர் சேர்மன் கூட கேட்பார், தலைவர் நீ மட்டும் எப்படி எல்லாம் வேலையை நிறைய ஃபாலோ பண்ணி வாங்கி வந்துடுற அது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நான் ஃபாலோ பண்ணி அதிகாரி கிட்ட இந்த சித்தேரிக்கு இந்த வேலைன்னு சொல்லிட்டு ஏற்றினாலும் அது எந்த வித அப்ஜெக்ஷன் இல்லாமல் அக்செப்ட் பண்ற இடத்துல வந்து சேர்மன்கிறார். அப்படி எந்த வேலையா இருந்தாலும் இப்போ நாலு ரோடு தான் தார் ரோடு இருக்குது. வடகல்தூர் ரோடு பார்த்தீங்கன்னாலும் போட்டாச்சு, மேல்கண்டி ரோடும் போட்டாச்சு, ரயில்வே ஸ்டேஷனும் போட்டாச்சு, முதல்வர் சாலை கிராமப்புற சாலை மேம்பாடு திட்டத்தில் அது போட்டிருக்காங்க.
சொல்லுப்பா.
இப்போ இந்த மூணு வந்து நான் ஏற்ற அதிகாரிகளை வச்சு ஏதோ நம்ம ஆன்லைனில் நம்ம தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி ஆன்லைனில் ஏற்றினாலும் அதை அக்செப்ட் பண்ணுறதுல அதை அனுமதிக்கிற இடத்துல வந்து சேர்மன் தான் இருக்காரு.
ஆ சார் வந்துட்டாரு, இப்போ வந்துட்டாரு. ஆ முடிய போகுது. எங்கே கிளாஸ்? எங்கே கிராமம்?
அப்போ சித்தேரிக்கு எந்த வேலை இருந்தாலும் அவர் அக்செப்ட் பண்ணி இந்த இடத்துல சிறப்பாக இந்த மிகப்பெரிய ஒரு எல்லாருமே பாராட்டுற மட்டும் இந்த ரோடு சேங்ஷன் பண்ணி இப்போ அவர் அவர் கான்ட்ராக்ட் அவர் பாயின்னு ஒருத்தர் அவர் கான்ட்ராக்ட் எடுத்து இன்னைக்கு அந்த ரோடு பூஜை போடுறதுக்கு வந்திருக்காரு.
பெங்களூர் தாண்டியா? பத்து கிட்ட கட் பண்ணோன்னா ஒரே ரோடு. ஆமாம். ஆ ஆண்ட பிரிட்ஜுக்கு முன்னாடியே ஒரு லெஃப்ட் கட் ஆகும். அந்த லெஃப்ட் கட் பண்ணி டர்ன் வாயா.
அந்த வகையில் சித்தேரி ஊராட்சி மன்ற தலைவர் தலைவர் முறையில் என்னுடைய சார்பாகவும் சித்தேரி ஊராட்சி நிர்வாகத்தின் சார்பாகவும் என் உயிரிலும் மேலான சித்தேரி ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக முதல்ல அவருக்கு மரியாதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாமி பூஜை பண்ணி போடுவாரு.
ஆ ஒரு கிலோமீட்டர் ஒரே ரோடு, மெயின் ரோடு வரும். அதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆ வச்சுக்கண்ணா. ஓகேண்ணா.
பாருங்க. அடுத்தபடியா இன்னொரு விஷயம் பாருங்க, சேர்மன் ஒத்துழைப்பு கொடுக்குறாருன்னா அவருக்கும் வந்து அவர் சார்ந்த நம்ம திமுக கட்சியை சார்ந்த நம்ம சித்தேரியில் இருக்கிற எல்லா பொறுப்பாளர்களும் வந்து சேர்மன் கிட்ட வலியுறுத்தினாங்க. அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம ஒன்றிய கவுன்சிலர் என்னுடைய ஆசிரியர், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு தெரிஞ்ச ஒரு எளிமையானவர், எல்லாரையும் அப்படியே பண்பா அப்படியே பண்பா மதிக்கக்கூடிய ஆளு. அவர் ஒன்றிய ஒன்றிய கவுன்சிலர், சித்தேரி ஊராட்சி சித்தேரி ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர், சித்தேரி கவுன்சிலர். அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, அவர் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி லெட்டர் கொடுத்து எப்போ போய் பார்த்தாலும் சரி பார்க்கும் போதெல்லாம் சேர்மன் சார் அந்த ரோடு கொஞ்சம் பாருங்க சார், ரோடு கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லிட்டு அவரு அவருடைய முயற்சியாலையும் கூட இந்த ரோடு வந்தது முக்கிய காரணம். இந்த நேரத்தில் உங்கள் சார்பாக அவருக்கும் இந்த நேரத்தில் சித்தேரி சார்பாக மரியாதை பண்றோம். இப்போ எல்லா எல்லாம் ஒரு நிறை குறை எல்லாமே தெரியும். அந்த வகையில மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய நெஞ்சத்தில் நீங்கா இடம் பிடித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய நெமிலி ஒன்றிய குழு தலைவர் அண்ணன் வடிவேல் அண்ணன் அவர்களை இப்போ நம்ம மக்கள் மத்தியில ஒரு சிறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுமாறு உங்கள் சார்பாக அன்புடன் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சித்தேரி கிராமத்தை சார்ந்த நம்முடைய கிராம பொதுமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் ஒன்றிய அவைத்தலைவர் புருஷோத்தமன், ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு சகோதரர் கலைஞர், துணை செயலாளர் பாண்டியன், முன்னாள் கவுன்சிலர் சின்னப்பா, சாமி அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் ஆசிரியர் அவர்களே மற்றும் ஊராட்சி செயலாளர் உள்ளிட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நண்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என்ன சொல்லணும்னு நினைச்சனோ அது எல்லாமே ஊராட்சி மன்ற தலைவர் விளக்கமாக சொல்லிட்டாரு. அதனால் ஒரு சில தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய நல்லாட்சி காலத்தில் எத்தனையோ நலத்திட்டங்கள் வந்து நம்முடைய நெமிலி ஒன்றியத்தை சார்ந்த நாற்பத்தி ஏழு கிராமங்களுக்கும் நாங்கள் இது போன்ற அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக நம்முடைய சித்தேரி கிராமத்தை சொல்ல போனாக்கா, இதுக்கு முன்னாடியே தலைவர் சொன்ன மாதிரி சித்தேரி அந்த மேல்கண்டிகை ரோடு, ரயில்வே ஸ்டேஷன் போகிற சாலை, இதெல்லாம் வடகளத்தூர் சாலை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற கிராமங்களை காட்டிலும் நம்முடைய கிராமத்துக்கு ஒரே ஒரு ரோடு வந்து ஒரு கோடி எண்பது லட்சம் ரூபாய் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போகிற ரோடு, மேல்கண்டிகை ரோடு, இது அதை பண்ணி கொடுத்துருக்குறோம்.
வடகுளத்தூர். ஆமாம், மேல்கண்டிகை ரோடு
அதே மாதிரி அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்திலையும் வந்து அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்துருக்குறோம். இந்த இந்த ரோடு பேர் என்ன, இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாவிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிற சாலை பண்ணி கொடுத்துருக்குறோம்.
அரும் அரும்பாக்கம் இருபத்தி ரெண்டு லட்சம் ரயில்வே ஸ்டேஷன் ரோடு வடகுளத்தூர் இருபத்தாறு.
முக்கியமாக இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு மூணு நாலு ரோடு இது மாதிரி ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே முதலமைச்சருடைய கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தில் செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதை தாண்டி நம்ம ஒன்றியத்திலிருந்து பக்கத்து ஒன்றியமான இந்த அசமந்தூர் போகிற கிராமத்துக்கு ஒரு சாலை, இணைப்பு சாலை வேணும், ஏன்னா உங்கள் ஒன்றியத்துக்கு மட்டும் நீங்கள் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற பொதுமக்கள் கூட நம்மகிட்ட வந்து கேட்டாங்க. நம்ம கிராம மக்களும் அங்கே போகிறது அங்கே இருந்து இங்கே வரத்துக்கு ஒரு இணைப்பு சாலையாக இருக்கிற அந்த சாலை கூட இருபத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து நாங்கள் சொந்த பணத்தை முதலச்சு அந்த சாலையை செஞ்சு கொடுத்துருக்கோம். இது எதுக்காக சொல்கிறேன்னா தற்பெருமைக்காக இல்லை, மக்கள் நலன் சார்ந்த விஷயத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களாக இருக்கட்டும், அவரும் அவர் அவரால் முடிஞ்ச அளவுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரத்துக்கு மேலே பொதுமக்கள் சார்ந்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே அடிப்படையில் நம்முடைய மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் சாதனை செம்மல் அண்ணன் ஆர் காந்தி அவர்களும் நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து முதன்மையான மாவட்டமாக நம்ம மாவட்டத்தை உருவாக்கணுன்றதுக்காக பல்வேறு சாதனைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு வராங்க. குறிப்பாக சொல்லணும்னாக்கா முப்பது நாற்பது ஆண்டுகளாக நிறைவேற்றப்படாமல் இருந்த கோரிக்கைகள்லாம் இந்த நாலரை நாலரை வருஷத்தில் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வரோம். உதாரணத்துக்கு சைனபுரம், நம்ம கணபதிபுரம், சிறுநமல்லி போன்ற கிராமங்கள்லாம் பகுதி நேர நியாய விலை கடையெல்லாம் கே கேட்டுட்டு இருபது வருஷத்துக்கு மேலே சொந்த ஊர் எங்கள் சைனபுரத்துலேயே கூட இருபது வருஷமாக நாங்கள் கோரிக்கை பொதுமக்கள் வச்சுருக்காங்க. அதையெல்லாம் இப்போ தான் நாங்கள் நிறைவேற்றி கொடுத்துருக்குறோம். அதே போல் நம்முடைய பிடி ஆஃபீஸ் தாண்ட உடனே அரக்கோணம் போகிற சாலையில் கல்லாறு மேம்பாலம் பன்னெண்டு கோடி ரூபாயில் கட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம சுற்றி இருக்கிற முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வந்து பயன்பெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கே தெரியும். மழை காலம் வந்துச்சுன்னா, இப்போ மழை காலம் வரப்போகுது, இந்த மாதிரி நேரத்தில் தண்ணி போச்சுனாக்கா அந்த ஆற்று கடந்து நம்ம பக்கத்துக்கு நெமிலிக்கு போக முடியாது. நெமிலியில் இருக்கிறவங்க ஓச்சேரி, பணப்பாக்கம், இந்த சைடில் ரெட்டிபுரம், அகோலங்கிறவங்கலாம் வந்து அரக்கோணம் பகுதிக்கும் திருப்பதி போன்ற முக்கியமான நகரங்களுக்கும் போகிறது தடைப்பட்டு போயிடும். கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் சுற்றிக்கிட்டு தான் சேந்தமங்கலம் வழியாக தான் போக வேண்டிய சூழ்நிலாம் இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. அருமையாக அந்த பிரிட்ஜு மேலே நம்ம பயணம் பண்ணும்போது ஒரு சிட்டிக்குள்ளே போகிற மாதிரி நைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது திருவிளக்குகள் கூட அந்த பிரிட்ஜோட அருமையான ஒரு சூழ்நிலையெல்லாம் உருவாக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி நம்ம ஊராட்சிக்கும் எண்ணற்ற பணிகள், அனைத்து கிராம அன்னமரத்திட்டாக இருக்கட்டும், எங்கே இருக்கிற மேனி தேக்க தொட்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்முடைய ஆட்சி காலத்தில் முதலமைச்சருடைய அவருடைய உத்தரவால், அமைச்சருடைய பரிந்துரையால் நிறைய பணிகள் நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். உங்களுக்கு ஏற்கனவே ஒரு தகவல் தெரியும். இருந்தாலும் இந்த சாலைன்றது நமக்கு உண்மையிலேயே எல்லாருக்குமான ஒரு பெருமை, ஒரு சாதனை. ஏன்னா இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆகி இந்த மாதிரி சாலை நம்ம ஒன்றியத்தில் கிடையாது. அவ்வளோ மோசமான ரோடு. நான் இந்த பக்கம் ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சி, துக்க நிகழ்ச்சியெல்லாம் வரும்போதெல்லாம் பொதுமக்கள் நம்மக்கிட்ட வந்து முறையிடுவாங்க. தலைவரும் ரெண்டு மூணு டைம் வந்து இங்கேயும் கோரிக்கை வச்சார். குறைஞ்சது ஒரு ஐம்பது முறைக்கு மேலே இதை பற்றி என்கிட்ட பேசிட்டு இருப்பார். உண்மையிலேயே சுடர் விளக்காயின்னு தூண்டுகோல் தேவைன்ற மாதிரி அவருடைய முயற்சியும் இதில் கண்டிப்பாக இருக்குது. நிதி ஒதுக்கி கொடுக்குறது நாங்கள் மக்கள் சார்ந்த விஷயம் செஞ்சாலும் அவர் ஈடுபாடாக வந்து எங்களை அப்ரோச் பண்ண விதம், அன்பாக இதை செஞ்சு கொடுக்கணும் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டதுனால தான் இன்றைக்கி நம்ம ஒன்றியத்திலேயே எங்களுடைய நிதியில் நேரடியாக ஒரு ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா ஒதுக்குறோம்னு சொன்னால் ஃபஸ்ட் டைம் இதுதான். மற்றபடி ஸ்கீம் ஒர்க்லாம் நிறைய செஞ்சுக்கிறோம் கோடி கணக்கில். ஆனால் ஒரு பொது நிதியில் வந்து இந்த மாதிரி ஒரு கிராமத்துக்கு செஞ்சு கொடுக்குறோன்னா இது அதிகமான நிதி ஒதுக்கிறது இந்த பணிக்கு தான். இது ஒன்றிய கவுன்சிலர் நம்ம ஆசிரியர் கூட ஒவ்வொரு கூட்டத்துலேயும் இதை பற்றி கேள்வி எழுப்பாமல் இருக்க மாட்டார். கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா அரசாங்கத்துடைய அனுமதி வாங்கணும். அதுக்கு முன்னாடி இது ரயில்வே துறையுடைய மாற்றுத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இடம். அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்குறதுக்கே நம்ம பணம் கட்டி தான் அப்ரோச் பண்ணி வாங்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதை வாங்கி ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆறு மாதமாக இதை நாங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி அமைச்சர் மூணு முறை பேசினார் எங்களுக்கு. மாவட்ட ஆட்சியர்கிட்ட மூணு முறை பேசி இந்த ரோடு இவ்வளோ மோசமாக இருக்குது, இந்த ஃபோட்டோலாம் நாங்கள் அப்போ வந்து காட்டுவோம் அவர்கிட்ட. பார்த்த உடனே அவர் அப்படியே டென்ஷன் ஆகிட்டு இன்னும் செய்ய முடியும் அந்த ரோடு அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் பிடி லோகநாயகி மேடம் இருந்தாங்களே அப்போவே ரொம்ப கடிச்சு பேசினார். அடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி கூட டெண்டர் எனக்கு முடிச்சு ஆகணும் அப்படின்னாரு. ஆனாலும் அதுக்கு ஏஎஸ் டிஎஸ் வாங்குற காலத்தை தாமதம் ஆகி இன்றைக்கி நல்ல சூழ்நிலை உருவாக்கி டெண்டரும் வச்சு ஒப்பந்தம் விடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி தினம் பூமி பூஜை எல்லாம் தெரிவிக்கப்பட்ட முறையில் இந்த பணி தொடங்க இருக்கிறோம். இதை நல்லபடியாக முடிச்சு பொதுமக்களுக்கு இங்கே வருகிற அதனால பொதுமக்கள் எல்லாரும் இதை முன் வந்து இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். உங்களுடைய மக்களுக்கும் ஊராட்சி மன்றத்திற்கும் ஒன்றியத்திற்கும் அவங்களுடைய ஆதரவை நீங்கள் தர வேண்டும் என்று ஊராட்சி தெரிவித்துக் கொண்டு நல்ல வாய்ப்பு நன்றி.
அதனால எனக்கு தோசை வரலம்பா. எங்க போட்டு தேடி தேடி ஒரிஜினல் கலரே தான். கலரே மாறி போச்சு.
இருக்குப்பா மொத்தத்தில்.
சைடா நில்லுங்க, சைடா நில்லுங்க.
ஆ உன்னை.
கொஞ்சம் தள்ளி போ, தள்ளி போங்க.
வாசனா. தலைவா.
ஆடா போதெல்லாம் வாங்கிக்கல பஸ்ஸை.